பிரியாணிக்குனே திருப்பரம் கொண்டதுக்கு போப்பா படியில போய் உட்காந்து பிரியாணி சாப்பிடணும் இது சாப்பிட சொன்னா இதே நான் திருப்பி கேட்கிறேன் அது அங்க தற்கா இருக்க இடத்துல யாராவது பண்ணி விட்டு சாப்பிட்டா இவங்க பொறுமையா இருப்பாங்களா முஸ்லீம் சமுதாயத்தில் அந்த முஸ்லீம் சமுதாயத்தில் இருக்கிற சகோதரர்கள் அவங்களை ஏன் கண்டிக்கல திருப்பரம் கொண்டதுல நடந்துட்டு நடக்கக்கூடாத ஒன்று நடந்துகிட்டு இருக்கு இது புதுசா வந்து ஆரம்பிச்சிருக்காங்க இப்போ அந்த எம்பி ராமநாதபுரம் எம்பியும் மணப்பாறையுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் சேர்ந்து ஒரு பிரியாணி சாப்பிட்டு தோழியை வெட்டி கிடா வெட்டி எல்லாம் சாப்பிடு வந்து உண்மையிலே வந்து ஒரு மத கலவரத்தை தூண்டுவதற்காக ஏற்பாடு செய்கின்றது இதற்கு திமுக அரசு எப்படி செவி சாய்க்காமல் அவர்கள் கைது கொண்டாடுகின்றார்கள் என்பதுதான் என்னுடைய வேதனையான விஷயம் அது தவறு தவறு தான் திருப்பரங்குன்றம் இருக்கையிலே முதன்மையான கடவுள் முருக கடவுள் வந்து திருவலம் கொண்டம்தான் இதையும் சௌந்தராஜன் பாட்டிலே முருகா திருப்பரங்குன்றத்தில் குருகாச்சும் அறுவடை வீட்ல பற்றி அருமையாக படித்திருப்பார்கள் அப்படி இந்த மாதிரி ஒரு சர்ச்சையோ மதக்கலவரம் உருவாக்கக்கூடிய நிலையோ யாரும் தூண்டியது இல்லை ஏற்பாடு செய்ததும் இல்லை எனக்குன்னே திருப்பரங்குன்றத்துக்கு போப்பா மடியில உட்காந்து பிரியாணி சாப்பிடறதும் இது சாப்பிட சொன்னால் இதே நான் திருப்பி கேட்குறேன் அது அங்கே தற்கா இருக்கிற இடத்துல யாராவது பண்ணி விட்டு சாப்பிட்டா எங்க பொறுமையாக இருப்பாங்களா முஸ்லீம் சமுதாயர்கள் அந்த முஸ்லிம் சமுதாயத்தில் இருக்கிற சகோதரர்கள் அவர்களை ஏன் அரசு மட்டும் இல்ல மக்கள் கண்டிப்பது வாழ்கின்ற இஸ்லாம் சகோதரர்கள் ஏன் அவர்களை கண்டிக்கவில்லை அப்ப மதக்கலவரத்தை தூண்டு குழந்தையாக இருக்கின்றார்களா என்பதை தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் கேள்வி வைக்கிறார் யார் செய்தாலும் தெரியும் மதக்கலவரத்தை தூண்டினால் அதற்கு சட்டநடிக்கை எடுப்போம் என்று சொல்லுகின்ற திமுக அரசு அவர்கள் இருவர் மீதும் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை காரணம் என்ன என்பதை

கிடா வெட்டி சாப்பிடுவதோ அந்த பிரியாணி முதல்ல சாப்பிடுவதும் திமுக அரசு சேர்ந்து அன்னைக்கு ஒரு பெரிய போராட்டத்தை எடுத்துக்க மாட்டார்கள் அதனுடைய விளைவு மீண்டும் பிரச்சனையை உருவாக்குவார்களோ என்ற ஐரோவில் தான் கோர்ட் நல்ல முடிவு எடுத்து நடத்தினாலும் அவங்களுக்கு என்ன சாதுகள் போறாங்க சாது மிரண்டால் காடு கொள்ளாது அந்த நிலையை நம்முடைய அரசு உருவாக்கக்கூடாது என்பதுதான் நினைவு தமிழக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு என்ஐபி கேஸ் வந்து கள்ளாச்சாராய கஞ்சா வந்து தொள்ளாயிரம் கேஸ் பதிவு பண்ணிட்டாங்க ஆனா இப்ப வந்து நூறு கேஸ் தான் பதிவு அதிகமாக ஆறா ஓடிக்கிட்டு இருக்கு இப்போ படையில நான் வரும்போது நிறைய பேர் கஞ்சா போட்டுதான் இருக்கும் தரிசனம் பார்க்க தான் வந்திருக்கோம் இன்னைக்கு விழாக்கு தான் வந்திருக்கும் நிறைய பேர் கஞ்சா தான் கிட்டு கண்ணால் பார்க்கலாம் காவல்துறை கண்டுகிட்டு மாட்டுக்குது ஏன்னு சொன்னால் தலைவனுக்கு ஆளுது கஞ்சா தான் அதிகமாக இருக்கு சாராயத்தை அது சாராத பிராண்டிங் ஸ்கில் கடைகளில் குடிக்கிறத விட கஞ்சா போதில நிறைய நடக்கிறது அதிகமாக கொடுமையாக இருக்குது அது தவறு கண்டனத்து முடியும் தொடர்ந்து பாரிய வந்து ஒண்ணு ஆளுங்கட்சியை வந்து திமுக தான் அதிமுக குறை திருப்பி அதிமுக திமுக குறை சொல்லிருக்கு மக்களோட பிரச்சனைகளை எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க அதாவது எப்பவுமே ஒரு அரசு ஆட்சியில் இருக்கும் பொழுது எதிர்கட்சிகள் அவருக்கு நல்ல ஆளுங்கட்சி நல்லது செய்ததை வந்து எதிர்கட்சிகள் அன்னைக்குமே வாழ்த்தாது அதே மாதிரி எதிர்கட்சிகள் நல்லது செஞ்சா ஆளுங்கட்சிகள் வாழ்த்தாது இதுதான் தமிழ்நாட்டுடைய சாபக்கேடு யாரும் நல்லது செஞ்சாலும் வாழ்த்த முடியல இது எதிர்ப்பு பண்ணியே மக்களுடைய பிரச்சனையை பத்தி யார் பேசுறா பாலியல் வன்முறையை பத்தி நிறைய பேசிட்டு போறீங்க பேசுறோம் நடக்கக்கூடாது நடக்குது அதுக்கு சட்ட நடவடிக்கை அரசு எடுக்க சொல்லணும் இப்ப எல்லாரும் சொல்றது ரொம்ப அதுதான் இதுக்காக இவங்க அவங்க சொல்றது அவங்க இவங்க சொல்றதும் எந்த அரசும் யாரையும் போய் பாலியல் வன்முறை செய்யுது எந்த அரசும் சொல்லாது முன்னால இருந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி இப்போ நடக்கிற ஆட்சியாக இருந்தாலும் நடப்பது தவறு யாராக இருந்தாலும் அது அரசு சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்னுடைய இருபத்தி ஆறு கூட்டணி அந்த கால சூழ்நிலை பொருட்கள் தான் கூட்டணி அமையும் இப்ப நாங்க திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அரசு அலுவலர்களுக்கெல்லாம் பல்வேறு கோரிக்கையெல்லாம் வச்சாங்க அது நிறைவேற்றி தரேன்னு சொன்னாங்க இப்போ வந்து எந்த இதுமே நிறைவேற்றி தரலன்னு சொல்லி போராட்டத்துக்கு முன் வந்தா முன்னெச்சரிக்கை நடவடிக்கைன்னு சொல்லி அங்கங்க கைது பண்றாங்க இது எப்படி பாக்குறீங்க அந்த அரசு ஊழியருடைய விஷயத்துல வந்து அவங்க தேர்தல் அறிக்கையை திமுக அரசு ஒரு அறிவித்த மாதிரி எதுவுமே செய்யலை என்பது உண்மை அது எல்லாருக்கும் தெரியும் அரசு அதிகாரிகள் பூரா அரசு அலுவலர்கள் பூரா வேலை செய்தவர்கள் பூரா ஓடி ஓடி போய் அடுத்த ஆட்சி வந்து நம்ம இப்போ வாழலாம் சொல்லி கற்பனையிலையும் கனவுலையும் போய் ஓட்டு போட்டாங்க ஜெயிக்க வச்சாங்க அரசு ஊழியர்கள் முக்கிய பங்கு வகித்தார்கள் இதனுடைய அதனுடைய பிரதிபலிப்பு இருபத்தாறு தான் தெரியும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் தெரியும் அவங்க யாருக்கு ஓட்டு அளிக்க போறாங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க பழனி கடந்த காலத்தை விட இப்ப வரும்போது தெரிஞ்சிருக்கும் இந்த நடவடிக்கைகள் நீங்க எப்படி இத பாராட்டுறேன் வரும்போது வந்து பக்தர்கள் கோடி மக்களா வர்றவங்க வந்து அழகா நடந்து போய் நல்ல காவடி எடுத்து ஆடி பாடி முருகக்கடவுல கும்பிட் அழகா போறாங்க சரியா செய்திருக்காங்க நான் பார்த்தேன்